கடலூரில் தென்பெண்ணை ஆற்றில் வெள்ளப்பெருக்கில் சிக்கிக் கொண்டு வீடு, உடை உடைமைகளை இழந்தோருக்கு ரூபாய் நாற்பதாயிரம் இழப்பீடு வழங்க வேண்டுமென தமிழக அரசிடம் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் சார்பில் கோரிக்கை விடுக்கப்பட்டது. கடலூரில் தென்பெண்ணை ஆற்றில் வெள்ளப்பெருக்கில் சிக்கிக்கொண்ட உருப்பிளவாடி, தோட்டப்பட்டு, வாம்பாக்கம், பனங்காடு, ஜோதிநகர் ஆகிய கிராமங்களுக்கு தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் சார்பாக மாநில பொதுச் செயலாளர் முஜிபுர் ரஹ்மான் தலைமையில் சேட் முகமது, காஞ்சி சித்திக் மாநில செயலாளர்கள் முன்னிலையிலும் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் ஆகியோர்களுடன் சுமார் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு உணவு மற்றும் அத்தியாவசிய பொருட்கள் வழங்கினர். மேலும் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு தலா நாற்பதாயிரம் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டுமென தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் சார்பாக மாநில பொதுச் செயலாளர் முஜிபுர் ரஹ்மான் தமிழக அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளார்.
தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் என்ற இந்த மார்க்கம் சார்ந்த சமுதாய பேரியக்கம் மக்களுக்கு ஒரு பாதிப்பு என்று சொன்னால் உடனடியாக களத்தில் இறங்கி மக்களுக்கு தேவையான அனைத்து அடிப்படை தேவைகளையும் செய்து தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. குறைந்தபட்சம் ஒரு நாற்பதாயிரம் ரூபாயாவது குடும்பத்திற்கு கொடுக்க வேண்டும். அந்த அளவிற்கு இழப்பீடு ஏற்பட்டிருப்பதை நாங்கள் கண்கூடாக பார்த்திருக்கின்றோம்.